வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். ரெஸ்டோ பாரில் ஏற்பட்ட தகராறு, கல்லூரி மாணவர் கொலை. ஏனாமில் ATM இயந்திரத்தில் 12 லட்சம் ரூபாய் திருட்டு, நாடகமாடிய 2 ஊழியர்கள் கைது. ரெஸ்டோ பார் கொலைக்கு பெரிய கடை போலீசாரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும், அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தல். வளர்ப்பு பிராணிகளை கொன்ற சம்பவம், நெல்லூர் வாலிபர் மீது வழக்கு பதிவு. இனி விரிவான செய்திகள். புதுவை ரெஸ்டோ பாரில் ஏற்பட்ட தகராறில் சென்னையில் பயிலும் கல்லூரி மாணவர் கொலை செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தனியார் கல்லூரியில் முதுநிலை 2ஆம் ஆண்டு படிக்கும் மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த வாலிபர் ஷார்ஜா. இவர் தனது பிறந்தநாளை கொண்டாட புதுச்சேரி வந்துள்ளார். அப்போது தன்னுடன் படித்த தமிழகத்தின் வெவ்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பள்ளி கல்லூரி நண்பர்களையும் புதுச்சேரிக்கு அழைத்துள்ளார். அதன்படி 15க்கும் மேற்பட்டோர் புதுச்சேரிக்கு நேற்று வந்துள்ளனர். அவர்கள் மிஷன் வீதியில் உள்ள ஒரு ரெஸ்டோ பாருக்கு சென்றுள்ளனர். அப்போது அவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டு ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதம் செய்ததால் அங்கிருந்த மற்ற வாடிக்கையாளர்கள் அவர்களை வெளியே அனுப்புமாறு பார் நிர்வாகத்திடம் முறையிட்டுள்ளனர். இதனையடுத்து ரெஸ்டோ பாரில் இருந்த பவுன்சர் மற்றும் பார் ஊழியர்கள் அவர்களை பாரில் இருந்து வெளியேற்றியுள்ளனர். இதில் ஆத்திரமடைந்த வாலிபர்கள் தங்களை ஏன் வெளியேற்றுகிறீர்கள் என்று பவுன்சர் மற்றும் ஊழியர்களிடம் கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையில் கைகலப்பு ஏற்பட்டுள்ளதா. இதனால் ஆத்திரமடைந்த பார் ஊழியர் முத்தியால்பேட்டையை சேர்ந்த அசோக்ராஜ் என்பவர் சமையல் அறையில் இருந்த கத்தியை எடுத்துக்கொண்டு சிவகங்கையை சேர்ந்த சென்னை கல்லூரி மாணவர் மோஷிக் சண்முக பிரியனை முதுகில் குத்தியுள்ளார். இதனை தட்டி கேட்ட ஷார்ஜனையும் இடுப்பில் குத்தியுள்ளார். இதில் இருவரும் சம்பவ இடத்தில் இரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்துள்ளனர். இதனையடுத்து அவர்கள் இருவரும் அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதில் மோஷிக் சண்முக பிரியனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். அவரது உடல் உடற்கூறு ஆய்வுக்காக மருத்துவமனையின் சவக்கிடங்கில் வைக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த ஷார்ஜாவிற்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த கொலையில் தொடர்புடையதாக கூறப்படும் அசோக்ராஜ், பவுன்சர்கள், ஓட்டல் ஊழியர்கள் என 8 பேரை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் புதுவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனாமில் ATM இயந்திரத்தில் 12 லட்சம் ரூபாய் திருட்டு போன சம்பவத்தில் நாடகமாடிய 2 ஊழியர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி பிராந்தியமான ஏனாம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ATM மையத்தில் கடந்த மாதம் 7ஆம் தேதி தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்திற்கு 10 நாட்களுக்கு முன்பு அந்த ATM இயந்திரத்தில் நிரப்பப்பட்ட 15 லட்சம் ரூபாய் இயந்திரம் பழுதானதால் அப்படியே இருந்து எரிந்துவிட்டதாக பணம் நிரப்பும் நிறுவனத்தின் பொறுப்பாளர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து ஏனாம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் தீ விபத்திற்கு பிறகு பணம் நிரப்பும் நிறுவன ஊழியர்களான வெங்கடேஷ், அனில்பாபு ஆகியோர் ஆடம்பர செலவு செய்து வருவது தெரிய வந்தது. இதனையடுத்து இருவரையும் பிடித்து போலீசார் விசாரணை நடத்திய போது ATM மையத்தில் ஏற்பட்டது தீ விபத்து அல்ல, திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி என்பது தெரிய வந்தது. அவர்கள் இருவரும் இணைந்து அதிலிருந்த 12 லட்சம் ரூபாயை திருடியதும் தெரிய வந்தது. திருட்டை மறைக்க ATM மையத்திற்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்ததும், விபத்து நடந்தது ஒரு மாதத்திற்கு பிறகு தங்களை யாரும் கண்டுபிடிக்கவில்லை என்று நினைத்து திருடிய பணத்தில் கார், தங்கச் செயின் உள்ளிட்டவற்றை வாங்கி ஆடம்பர செலவு செய்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து 2 பேரையும் போலீசார் கைது செய்தனர். ரெஸ்டோ பார் கொலைக்கு பெரியகடை போலீசாரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், புதுச்சேரிக்கு சுற்றுலாக்கு வருகை தந்த சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த 22 வயது இளைஞர் ரெஸ்டோ பாரில் மது அருந்துவதில் ஏற்பட்ட தகராறில் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டதாகவும், புதுச்சேரி ரெஸ்டோ பார்களால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்படுவதாகவும் தெரிவித்தார். அங்கு தடை செய்யப்பட்ட உயர்வகை போதைப் பொருள் விற்பனை கலாச்சார சீரழிவு தொடர்ந்து நடைபெற்று வருவதாக தான் பலமுறை அரசுக்கு எடுத்துரைத்தும் எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்று கூறினார். ரெஸ்டோ பார் 12 மணி வரை மட்டுமே அனுமதி இருக்கும்போது அதிகாலை 3 மற்றும் 4 மணி வரை பார் நடைபெறுவதாகவும், புதுச்சேரி நகர பகுதி முழுவதும் நீக்கம் பெற்ற மக்கள் வசிக்கக்கூட பகுதிகளில் நடைபெறும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் மது, மங்கை, போதை வஸ்துகளுடன் உல்லாசம் நடைபெற்று வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். கத்தியால் குத்தப்பட்டு உயிருக்கு போராடிய இளைஞரை மருத்துவமனை செல்ல விடாமல் கார் சாவியை காவலர்கள் பிடுங்கி வைத்துக் கொண்டு சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக மருத்துவமனை செல்ல அனுமதிக்காமல் உள்ளதாகவும், அதனாலேயே அந்த வாலிபர் உயிரிழந்ததாகவும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். நகர பகுதியில் உள்ள ஒவ்வொரு ரெஸ்டோ பார்களிலும் 10க்கும் மேற்பட்ட பவுன்சர்கள் பணியாற்றுவதாகவும், இவர்கள் யார் என்று கேள்வி எழுப்பி இவர்களது குற்ற பின்னணி என்ன என்று போலீசார் அறிய வேண்டும் என்றும், போலீசார் சான்றிதழ் வழங்கியுள்ளார்களா என்பதும் காவலர்கள் கண்காணிக்க தவறியதும் முதல் தவறாகவும், அந்த இளைஞர் உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் தலைக்குனிவை ஏற்படுத்துவதாகவும் கூறியுள்ளார். மேலும் பார்களில் நடக்கும் பல்வேறு சம்பவங்களை மூடி மறைக்கப்படுவதாகவும், இளைஞர் உயிரிழந்த சம்பவத்திற்கு முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு பெரியகடை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட மிஷன் வீதி ரெஸ்டோ பாரில் நடந்த கொலைக்கு பெரியகடை காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளையும் பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். வளர்ப்பு பிராணிகளை கொன்ற சம்பவத்தில் நெல்லூர் வாலிபர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதுச்சேரி உப்பளம் டாக்டர் அம்பேத்கர் சாலை ரயில்வே கேட் அருகே பல ஆண்டுகளாக மூங்கில் பொருட்கள் விற்பனை செய்து நரிக்குறவ குடும்பம் வசித்து வருகின்றனர். அவர்கள் நாய், பூனை குட்டிகளை வளர்த்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ் தலைவர் அசோக் ராஜ் அந்த வழியாக நேற்று முன்தினம் காலை சென்றபோது அந்த குடும்பத்தினர் சில மாமிசத்தை அறுத்து கொண்டிருந்தனர். இதனால் சந்தேகமடைந்த அவர் அங்கு சென்று ஆய்வு செய்ததில் அது நாய்க்குட்டிகளின் மாமிசம் போல இருந்துள்ளது. இதனையடுத்து அசோக்ராஜ் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார்.
அதன் அடிப்படையில் போலீசார் விரைந்து சென்று மாமிசத்தை கைப்பற்றி ஆய்வுக்காக கால்நடைத்துறைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அங்கிருந்தவர்களையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். அந்த குடும்பத்தினர் நாய் பூனை மாமிசத்தை அவர்களே தின்பதற்காக சமைத்தார்களா அல்லது பொதுமக்களுக்கு விற்பதற்காக அறுத்தார்களா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நெல்லூரை சேர்ந்த சுரேட்டி என்கிற சுப்பிரமணி என்பவர் மீது வளர்ப்பு பிராணிகளை கொன்றதற்காக வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதுச்சேரி காங்கிரசார் சார்பில் வெள்ளையனே வெளியேறு நினைவு தின பேரணி நடத்தப்பட்டது. இந்தியா சுதந்திரம் பெற காரணமாக அமைந்த போராட்டங்களில் மிக முக்கியமானது வெள்ளையனே வெளியேறு போராட்டம். இதில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தினர். இதன் நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் சேவாதள பிரிவு சார்பில் பேரணி வில்லியனூரில் நடைபெற்றது. பேரணியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP மற்றும் 100க்கும் மேற்பட்ட காங்கிரசார் கலந்து கொண்டனர். வெள்ளையர்களை வெளியேற்ற வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி அன்று போராடியது. ஆனால் இன்று புதுச்சேரியில் மக்கள் நலத்திட்டங்கள் எதையும் நிறைவேற்றாமல் அனைத்து துறைகளிலும் ஊழல் செய்யும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி புதுச்சேரியை விட்டு வெளியேற வேண்டும் என்று கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு காங்கிரசார் பேரணியில் கலந்து கொண்டனர். இப்பேரணியில் காங்கிரஸ் தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மின்துறையில் 18 இளநிலை பொறியாளர்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி மின்துறையின் கீழ் இயங்கி வரும் துணை மின் நிலையங்கள் மற்றும் கோட்ட அலுவலகங்களில் பணியாற்றி வரும் 18 இளநிலை பொறியாளர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி பாகூர் கிராம கோட்டம் அலுவலகத்தில் பணிபுரிந்து வரும் பிரபுராம் பாகூர் துணை மின் நிலையத்திற்கும், நகர கோட்டம் அலுவலகத்தில் பணிபுரியும் கார்த்திகேயன் வெங்கடா நகர் துணை மின் நிலையத்திற்கும், திருபுவனை துணை மின் நிலையத்தில் பணிபுரியும் ராஜேந்திரன் வாதானூர் கிராமத்தின் கோட்டத்திற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இளநிலை பொறியாளர்கள் ரமேஷ், கந்தப்பன், அச்சுதானந்தா, முத்துக்குமார், குமார், சுரேஷ், ஹரிபுத்திரி, பாலாஜி, லூர்துராஜ், முகமது இஸ்மாயில், வீரபுத்திரன், பாலமுருகன், பாரதி, மகேஸ்வரி, மூர்த்தி உட்பட்ட 18 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை மின்துறை தலைவரும் கண்காணிப்பு பொறியாளருமான ராஜேஷ் சன்யால் பிறப்பித்துள்ளார். புதுவை காவல் நிலையங்களில் நடைபெற்ற மக்கள் மன்ற நிகழ்ச்சியில் 32 புகார்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. புதுச்சேரியில் பல்வேறு காவல் நிலையங்களில் சனிக்கிழமையான நேற்று மக்கள் மன்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொதுமக்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கும் புகார்களுக்கு உடனடி தீர்வு காணவும் அதிகாரிகள் தீவிரமாக செயல்பட்டனர். திருபுவனை காவல் நிலையத்தில் சட்டம் ஒழுங்கு டிஐஜி சத்யசுந்தரம், மேற்கு பகுதி ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் பொதுமக்களின் புகார்களை பெற்று நடவடிக்கை எடுத்தனர். மேலும் உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், கிழக்கு காவல் கண்காணிப்பாளர் இஷா சிங் மற்றும் கிழக்கு பகுதி ஆய்வாளர்கள் உதவி ஆய்வாளர்கள் பொதுமக்களின் புகார்களை பெற்று நடவடிக்கை எடுத்தனர். சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் கலந்து கொண்டார். நேற்று நடைபெற்ற குறைதீர்ப்பு கூட்டத்தில் 35 பெண்கள் உட்பட 159 பேர் கலந்து கொண்டனர். இதில் 51 புகார்கள் கேட்டறிந்து 32 புகார்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. வட்டம் 4 அளவிலான இறகுப்பந்து போட்டியில் உளவாய்க்கால் கிராமத்தில் நடைபெற்றது. கல்வித்துறை சார்பில் 4வது வட்ட விளையாட்டுப் போட்டிகள் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி நடத்தி வருகிறது. இறகு பந்து போட்டி உளவாய்க்கால் கிராமத்தில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் இன்டோர் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இதன் தொடக்க விழாவிற்கு பள்ளி துணை முதல்வர் பொறுப்பு மற்றும் விளையாட்டுப் போட்டிகளின் தலைவர் மனோன்மணி கலந்து கொண்டு போட்டியினை தொடக்கி வைத்தார். உடற்கல்வி ஆசிரியர் திருமாவளவன் வாழ்த்துரை வழங்கினார். உடற்கல்வி விரிவுரையாளர்கள் பிரகாஷ், முரளிதரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போட்டி விளையாட்டுக்குழு செயலாளர் உடற்கல்வி ஆசிரியர் ரகு வரவேற்புரையாற்றினார். இறகு பந்து போட்டியில் 19 வயதிற்குட்பட்ட மாணவர்கள் பிரிவில் ஆதித்யா பள்ளி முதலிடத்தையும், ஆச்சாரியா பள்ளி இரண்டாவது இடத்தையும், ஸ்ரீ பாரத் வித்யாசிரமம் பள்ளி மூன்றாவது இடத்தையும் பெற்றனர். 14 வயதிற்குட்பட்ட மாணவிகள் பிரிவில் முதல் பரிசினை சென்ட் ஜோசப் க்ளூனி பள்ளியும், இரண்டாவது பரிசினை ப்ளூ ஸ்டார் பள்ளியும், மூன்றாவது பரிசினை அக்னி ஆங்கில பள்ளியும் பெற்றனர். 19 வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவில் ஆதித்யா பள்ளி முதலிடத்தையும், ஆச்சாரியா பள்ளி இரண்டாவது இடத்தையும், கண்ணகி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மூன்றாவது இடத்தையும் வென்றனர். ஊசுடு தொகுதி துப்புரவு பணியாளர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் சீருடை வழங்கினார். புதுவை ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் பணிபுரியும் துப்புரவு தொழிலாளர்கள் சீருடை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் பணி செய்தனர். இதனை முன்னாள் அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் ஜே சரவணன்குமார் பார்வையிட்டு துப்புரவு பணியாளர்களின் குறைகளை கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து துப்புரவு பணியாளர்கள் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் அவர் தனியார் நிறுவனத்திடம் பேசி சீருடை, கோட், கிளவுஸ், மாஸ்க் உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்களை அவர்களிடமிருந்து பெற்று பத்துக்கண்ணு பகுதியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையில் அவர்களுக்கு சீருடை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, HR square பொறுப்பாளர் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மாநில அளவிலான டென்னிஸ் பந்து கிரிக்கெட் போட்டியினை சபாநாயகர் செல்வம் தொடக்கி வைத்தார். 12வது சப் ஜூனியர் ஸ்டேட் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டி தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் ஆண்கள் பிரிவில் 16 அணிகளும் பெண்கள் பிரிவில் 6 அணிகளும் கலந்து கொண்டன. தலைமை விருந்தினராக புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக போக்குவரத்து துறை காவல் ஆய்வாளர் கோகுலகிருஷ்ணன், அருணை ஆங்கில பள்ளியின் தாளாளர் சந்தா கிருஷ்ணன், தொழிலதிபர் சக்தி முருகன், தவளக்குப்பம் நடராஜன் மற்றும் பிஜேபி நிர்வாகிகள் சுகுமார், மணிகண்டன், அரவிந்தராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். போட்டியின் அமைப்பு குழு பாலச்சந்திரன், மதனகோபால், கவியரசன் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
மனிதநேய மக்கள் கட்சி செயற்குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் சுல்தான்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. தலைவர் முஸ்தாக் ஜின் தலைமை தாங்கிய இந்த கூட்டத்தில் சஹாபுதீன் முன்னிலை வகித்தார். உலாமா அணி மாநில துணை செயலாளர் முப்தி முகமது யூசுப் மௌலானா சிறப்புரையாற்றினார். புதுச்சேரி செயற்குழுவின் தீர்மானங்களாக நீண்ட நாட்களாக வக்பு வாரியம் அமைக்காமல் இருப்பதால் உடனே அமைக்க வேண்டும், தமிழகத்தைப் போல புதுச்சேரியிலும் இஸ்லாமியர்களாக மதம் மாறியவர்களுக்கு BCM சான்றிதழ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மக்கள் திரள் மாநாடு வரும் 2026 பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி நடத்துவது என்றும் முடிவு செய்யப்பட்டது. இதில் நிர்வாகிகள் ராஜ் முகமது, குத்ரத்துல்லா, ஷேக் தாவூத், பஷீர் அகமது, முகமது முபாரக், இஸ்மாயில், அஷ்ரப் அலி, சமியுல்லா, முகமது ஆரிஃப், அல்லா பிச்சை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 9445 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 75,560 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1240 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ரெஸ்டோ பாரில் ஏற்பட்ட தகராறு, கல்லூரி மாணவர் கொலை. ஏனாமில் ATM இயந்திரத்தில் 12 லட்சம் ரூபாய் திருட்டு, நாடகமாடிய 2 ஊழியர்கள் கைது. ரெஸ்டோ பார் கொலைக்கு பெரிய கடை போலீசாரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும், அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தல். வளர்ப்பு பிராணிகளை கொன்ற சம்பவம், நெல்லூர் வாலிபர் மீது வழக்கு பதிவு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.